ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். UGC NET TNSET paper 2 தமிழுக்கான வினா விடைகளை இனி நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து வினா விடைகளை நம்ம அலகு வாரியாக பிரித்து ஒவ்வொரு அலகிற்கும் 25 வினா விடைகளாக பார்க்க போகிறோம். சிவனடியவள் தமிழம்மா சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 1. திருமுறையில் இடம்பெற்றுள்ள ஆற்றுப்படை நூல் எது? திருமுறையில் இடம்பெற்றுள்ள ஆற்றுப்படை நூல் எது? புலவராற்றுப்படை. அகரம் புலவராற்றுப்படை. 2. நான்மணிக்கடிகை என்பதில் உள்ள ஈற்றுச் சொல்லின் பொருள், அதாவது கடிகை என்பதன் பொருள் ஓர் அணிகலன். ஈகாரம் ஓர் அணிகலன். நான்மணிக்கடிகை என்பதில் உள்ள ஈற்றுச் சொல்லின் பொருள் ஓர் அணிகலன். 3. புறப்பொருளில் அமைந்த நூல் எது? களவழி 40. ஆகாரம் களவழி 40. புறப்பொருளில் அமைந்த நூல் களவழி 40. 4. பத்துப்பாட்டு விளக்க வெண்பா. இதனுடைய வரிசைப்படி நம்ம சொல்லணும். முருகு பொருணர் பான் முல்லை. இகரம் முருகு பொருணர் பான் முல்லை என்பது சரியானது. 5. முப்பாலில் பொருட்பால் அமைவு. முப்பாலில் பொருட்பால் அமைவு. ஆகாரம் அரசியல் அங்கவியல் குடியியல். அரசியல் அங்கவியல் குடியியல். 6. ஆற்றுப்படை இலக்கியங்களின் எண்ணிக்கை 5. ஆற்றுப்படை இலக்கியங்களின் எண்ணிக்கை 5. 7. ஓரின மன்னர்கள் பற்றிய சங்க இலக்கியம். ஓரின மன்னர்கள் பற்றிய சங்க இலக்கியம் பதிற்று 10. இகரம் பதிற்று 10. 8. கபிலர் இயற்றிய நூல் எது? இன்னா 40. இகரம் இன்னா 40. 9. பொருத்துக. பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார். 10. பொருத்துக. குறுந்தொகை பூரிக்கோ. குறுந்தொகை பூரிக்கோ. நற்றிணை பன்னாடு தந்த பாண்டியன். பன்னாடு தந்த பாண்டியன். அகநானூறு உப்பூரி குடிக்கிழார். அகநானூறு உப்பூரி குடிக்கிழார். ஐங்குறு நூறு கூடலூர் கிழார். ஐங்குறு நூறு கூடலூர் கிழார். 11. நூலின் வேறு பெயர்களை பொருத்துக. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. அகநானூறு நெடுந்தொகை. அகநானூறு நெடுந்தொகை. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு. மதுரை காஞ்சி கூடற்றமிழ். மதுரை காஞ்சி கூடற்றமிழ். 12. உறுதிக்கூற்று. சங்க இலக்கியம் ஒரு செவ்வியல் இலக்கியம். காரணம், அனைத்து மக்களின் அகப்புற ஒழுக்கங்களை சுட்டுதல் அதன் இயல்பு. உறுதிக்கூற்று. சங்க இலக்கியம் ஒரு செவ்வியல் இலக்கியம். காரணம், அனைத்து மக்களின் அகப்புற ஒழுக்கங்களை சுட்டுதல் அதன் இயல்பு. ஆகாரம். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி என்பது சரியானது.
13. வஞ்சியடிகளும் அகவலடிகளும் விரவியது பட்டினப்பாலை. வஞ்சியடிகளும் அகவலடிகளும் விரவியது இகரம் பட்டினப்பாலை. 14. பரிமேலழகர் உரை எழுதியது முருகு. பரிமேலழகர் உரை எழுதியது முருகு. 15. நல்லுருத்திரன் பாடியது முல்லை. ஈகாரம் முல்லை. நல்லுருத்திரன் பாடியது ஈகாரம் முல்லை. 16. திரிகடுகத்துள் ஒன்று திப்பிலி. திரிகடுகத்துள் ஒன்று திப்பிலி ஆகாரம். 17. உறுதிக்கூற்று. குறிஞ்சிப்பாட்டு 8 தொகை நூல்களுள் ஒன்று. குறிஞ்சிப்பாட்டு 8 தொகை நூல்களுள் ஒன்று. காரணம் குறிஞ்சி பூக்கள் பற்றி பாடியிருப்பதால். காரணம் குறிஞ்சி பூக்கள் பற்றி பாடியிருப்பதால். அகரம். உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. 18. 8 தொகையில் அடங்கும் அகம் பற்றிய நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை. அகரம் 1ம் 2ம் சரி. 8 தொகையில் அடங்கும் அகம் பற்றிய நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை ஆகிய 1ம் 2ம் சரி. 19. உறுதிக்கூற்று. திருக்குறள் ஓர் உலக பொதுமறை நூல். திருக்குறள் ஓர் உலக பொதுமறை நூல். காரணம் அனைத்து சமயத்தவருக்கும் ஏற்புடைய கருத்துக்களை கொண்டிருப்பதால். அனைத்து சமயத்தவருக்கும் ஏற்புடைய கருத்துக்களை கொண்டிருப்பதால். அகரம். உறுதிக்கூற்றும் காரணம் இரண்டுமே சரியானது. 20. சங்க இலக்கியத்தில் நீண்ட பக்தி பாடலாக அமைந்த நூல் திருமுருகாற்றுப்படை. சங்க இலக்கியத்தில் நீண்ட பக்தி பாடலாக அமைந்த நூல் திருமுருகாற்றுப்படை. 21. திருக்குறள் அறத்துப்பால் பிரிவில் இடம்பெற்ற குறள்களின் எண்ணிக்கை 380. திருக்குறள் அறத்துப்பால் பிரிவில் இடம்பெற்ற குறள்களின் எண்ணிக்கை 380. 22. பொறுத்துக. முல்லைப்பாட்டு நப்பூதனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். பொருணராற்றுப்படை முடத்தாமகன்னியார். பொருணராற்றுப்படை முடத்தாமகன்னியார். நெடுநல்வாடை நக்கீரர். நெடுநல்வாடை நக்கீரர். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். 23. சங்க இலக்கியத்தில் இசை நயம் அமைந்த நூல் பரிபாடல். சங்க இலக்கியத்தில் இசை நயம் அமைந்த நூல் பரிபாடல். 24. பத்துப்பாட்டில் நக்கீரர் பாடிய நூல்கள் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. இகரம். திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. 25. 12 அடிக்கு மேல் 32 அடிக்குள் அமைந்த பாடல்கள் நெடுந்தொகை. 12 அடிக்கு மேல் 32 அடிக்குள் அமைந்த பாடல்கள் நெடுந்தொகை. நன்றி. நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.